சேனல். இன்றைக்கி நம்ம பயனுள்ள வீட்டு குறிப்புகள் மற்றும் சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தலாம். நம்ம தேங்காய் யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வைப்போம். ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை ஆயிரும், காஞ்ச மாதிரி ஆயிரும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணி எடுத்து இந்த மாதிரி கழுகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் தேங்காய். இந்த மாதிரி கழுகிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடித்ததுக்கப்புறம் ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா அப்போ உடைச்ச தேங்காய் மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் வந்து நம்ம கத்தியில் எடுக்கிறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக வரும். ரொம்ப கஷ்டம் இல்லாமல் சிரமம் இல்லாமல் தேங்காய் எடுக்கலாம். இந்த மாதிரி கவரில் சுற்றிட்டு இப்படி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் தேங்காய் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பெல்ட்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. பெல்ட்டெல்லாம் யூஸ் பண்ணியதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப காஞ்ச மாதிரி தெரியும். பார்த்தா வெள்ளை வெள்ளையாக அங்கங்கே ஒரு மாதிரி ஷைனிங்கே இல்லாத மாதிரி தெரியும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். இந்த மாதிரி மாய்ஸ்சரைசர் க்ரீம் வந்து எடுத்திருக்கேன். வாஸ்லின் மாய்ஸ்சரைசர் க்ரீம் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு கொஞ்சமாக க்ரீம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பெல்ட்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வச்சு க்ளீன் பண்ணி எடுக்கும்போது பார்த்தா நல்ல ஒரு பாலிஷாக நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறக்கே பெல்ட்டு. இதை வச்சு நல்லா க்ளீன் பண்ணும்போது நல்லா நீட்டாகவும் இருக்கும். பெல்ட்டு மட்டும் இல்லை, purse, handbag, shoe, leather items எல்லாமே வந்து இதே மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்து போட்டுட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஜென்ஸுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளும் லேடிஸ் எல்லாம் வந்து பர்ஸ், ஹேண்ட்பேக்கெல்லாம் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போவோம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து யூஸ் பண்ணிவிட்டு வச்சுருப்போம். அது ஒரு மாதிரியாக இருக்கும் பார்க்குறக்கே. நம்மளும் இந்த மாதிரி மாய்ஸ்சரைசிங் க்ரீம் அல்லது வாஸ்லின் எதுவாக இருந்தாலும் சரி எடுத்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறக்கு. நல்லா அந்த க்ரீமை தேய்ச்சதுக்கப்புறம் டவல் வச்சு தொடச்சி எடுத்துடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா புளிக்குழம்பு, காரக்குழம்பு, முட்டை குழம்பு, கருவாடு குழம்பு இதெல்லாம் வைக்கும்போது நம்ம தேங்காய், தக்காளி, மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து அரைப்போம். அதோட ஒரு முழு பூண்டையும் உரிச்சிட்டு அதோட 2 பெரிய வெங்காயமும் அல்லது கொஞ்சம் சின்ன வெங்காயமும் சேர்த்து அரைச்சி பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே சீரகமும் சேர்த்தி தேங்காயெல்லாம் அரைக்கும்போது அரைச்சி பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திட்டு இந்த மாதிரி வெங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்தி நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்திட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலந்துட்டு புளி கரைசல் சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்தி நல்லா கொதிக்கட்டும்.
கொதிச்சதுக்கப்புறம் இதில் முட்டையோ அல்லது கருவாடு, மீன் எந்த நம்மளுக்கு தேவையோ அதை வந்து சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அந்த வெங்காயம், பூண்டு, சீரகத்தோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ நான் வந்து முட்டை குழம்பு தான் வச்சிட்ருக்கேன். ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பச்சை வாசமே அடிக்காது, நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு வெந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்கும். பாருங்கள், நல்லா முட்டையெல்லாம் வெந்து ஈவனாக நல்லா சூப்பராக முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே இதே மாதிரி வச்சு பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முட்டை வேக வச்சுருப்போம் அல்லது ஆம்லெட்டுக்கு யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முட்டைத்தோல் இருந்தால் தூக்கி போட வேண்டாம். இது வந்து நம்ம செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இதை வந்து இப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. தண்ணியில் வச்சு நல்லா கழுகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து செடிகளுக்கு போட்டோம் அப்படின்னா இது நல்ல ஒரு உரமாக இருக்கும். கழுகாமல் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதிலிருந்தே வேறு விதமான குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வந்து செடியே வந்து அழிச்சிரும். அதனால இந்த மாதிரி நல்லா க்ளீனாக கழுகிட்டு ஒரு நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் செடியில் கொண்டு போய் போட்டோம் அப்படின்னா நல்லா பூ, காய் இதெல்லாம் வந்து நல்லா வரும். இது வந்து நல்ல ஒரு உரமாக இருக்கும். ரோஸ் செடிக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி போட்டு பாருங்கள், நல்லா பூ எடுக்கும். இந்த மாதிரி நல்லா பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் செடிகளுக்கு கொண்டு போய் போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து உரமாக இருக்கும். இதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம இதுக்கு வந்து செடிகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கையில் நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நான் இதை ரோஸ் செடிக்கு தான் போட போகிறேன். ரோஸ் செடிக்கு மேலே போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா பூ எடுக்கும். இந்த செடி வந்து நான் இப்போ தான் வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி கழுகிட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறி செடி எந்த செடியாக இருந்தாலும் நம்ம இதை வந்து போடலாம். கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். வாட்டர் பாட்டில்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் அடிக்காமல் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி லெமன் தோல் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடாமல் இந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே போட்டுட்டு அதோட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திட்டு இந்த பாட்டிலை கழுகணும் அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்மெல்லாக இருக்கும்.
லெமன் தோல், உப்பு இதெல்லாம் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுகும் போது எப்பவும் போல் கழுகிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு வாசமாக இருக்கும், நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம்.
நான் இப்போது நெய் யூஸ் பண்ணிவிட்டு இந்த டப்பாவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டப்பாவாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு கம்பியோ அல்லது கத்தியோ சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூடியில் குட்டி குட்டி ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கோதுமை மாவு தான் நான் போட போகிறேன். சப்பாத்திக்கு, பூரிக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம தேய்க்கிறப்ப வந்து இது நல்லாவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் இப்போ போட்டு காமிக்கிற பாருங்கள்.
நம்ம சப்பாத்தி பூரியெல்லாம் வந்து தேய்க்கிறதுக்கு நிறைய மாவு எடுத்து கையில் போட்டுருவோம். இப்படி போடும்போது நல்லா அழகாக ஈவனாக வந்து நம்ம சப்பாத்தி பூரியெல்லாம் செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டப்பாலாம் இருந்தால் தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூசேஜ்க்கு நம்ம வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வெல்லமெல்லாம் வந்து ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்வோம் அல்லது டீக்கு காஃபிக்கு எதுக்காவது போடுறதுக்கு நம்ம எடுக்கும்போது இந்த மாதிரி பெருசாக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரம் கரையவே கரையாது. ஏதாவது கல் வச்சு உடச்சிட்ருக்கணும். அப்படி செய்யாமல் இந்த மாதிரி பீட்ரூட் சீவரை கேரட் சீவரை இதை வச்சு இந்த மாதிரி சீவி எடுத்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமே வந்து பவுடராகி வந்துடும். நம்மளுக்கு டீ காஃபியில் மற்ற ஸ்வீட்லேயெல்லாம் போடும்போதும் சீக்கிரமே வந்து கரைஞ்சிரும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சீவிட்டு டீலேயோ அல்லது மற்ற எதில் சேர்த்துறதுனாலும் சேர்த்தணும் அப்படின்னா சீக்கிரமே வந்து வெல்லம் கரைஞ்சிரும். நம்மளுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். இல்லைன்னா எடுத்து நம்ம உடச்சிட்டுலாம் இருக்கணும். அந்த மாதிரி கஷ்டப்படாமல் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தலாம். மிக்சி, கிரைண்டர் மற்றது எதுவாக இருந்தாலும் சரி, ஒயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொங்கிட்டே இருக்கும். அந்த ஒயர் வந்து தொங்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு சுற்றி வச்சிடலாம். அழகாக வந்து இந்த மாதிரி சுருட்டிட்டு அதுக்கப்புறம் ரப்பர் பேண்ட் போட்டு சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும், இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். நம்ம ஒரு ஒரு தடவையும் எடுக்கும்போதும் ஒயர் கீழே அந்த ஃப்ளக்கெல்லாம் வந்து கீழே மேலேயும் விழுந்துட்டுருக்கும். இப்படி ரப்பர் பேண்ட் போட்டு சுற்றி வச்சுட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். நம்ம ஒரு ஒரு டைமும் எடுத்து யூஸ் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அவசரத்துக்கு எடுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி வச்சுருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஒயர் வந்து லாங்காக கீழே மேலேயும் விழுந்துட்டு இருந்தால் அது வந்து நம்மளுக்கே ஒரு மாதிரி இரிட்டேட்டாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றி வைக்கும்போது நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். நான் இப்போது 2 ஃபோக் எடுத்திருக்கேன். ஃபோக்கோ ஸ்பூனோ எதுவாக இருந்தாலும் சரி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இப்போ நான் வந்து ரப்பர் பேண்ட் போட்டு சுற்ற போகிறேன். ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட்டாக வந்து சுற்றிக்கோங்க. ரப்பர் பேண்ட் இல்லை அப்படின்னா நூல் கூட கட்டிக்கலாம். ஆனால் நல்லா வந்து டைட்டாக கட்டிக்கணும். கொஞ்சம் கூட லூஸ் இல்லாமல் டைட்டாக கட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இப்போது நம்ம அப்பளம் பொரிக்கிறதுக்கு, பூரி பொரிக்கிறதுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அப்பளம் பொரிக்கிற இடுக்கி இல்லாதப்போ இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். அதுக்கும் இதுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியல பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தலாம். ஃப்ரிட்ஜெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ஃப்ரீசரில் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி ஐஸ் கட்டி மலை மலையாக கட்டை கட்டையாக இந்த மாதிரி வந்து சேர்ந்துரும். இதை வந்து எப்படி சீக்கிரமே வந்து இதை மெல்ட் ஆக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி தூள் உப்பு எடுத்து தூவி விட்டுக்கிறேன். தூவி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக வந்து இந்த ஐஸ் கட்டி கரையிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி உப்பெல்லாம் தூவும் போது ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்து இது கரைஞ்சி வெளியில் வந்துடும் தண்ணிலாம். இப்போ நான் இதை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்ருக்கேன். நம்ம ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய இந்த பட்டனை உள்ளே வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டாச்சு. ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் சீக்கிரம் இந்த ஐஸ் கட்டியெல்லாம் வந்து கரைஞ்சி வெளியில் வந்துடும். இது வெளியில் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். இப்போ வந்து உப்பெல்லாம் ஃபுல்லாக ஈவனாக நான் வந்து தூவி விட்டுட்டேன். தூவி விட்டுட்டு பாருங்கள், கொஞ்ச நேரம் கழித்து எல்லா ஐஸ் கட்டியுமே வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். இதுதான் வந்து கொஞ்சம் இருக்குது. அடியில் மேலெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பனிக்கட்டி இந்த ஐஸ் கட்டி வந்து சேரவே சேராது நம்மளோட ஃப்ரிட்ஜில். இப்போல்லாம் இதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு அடுத்ததாக நான் கல்லுப்பு எடுத்திருக்கேன். கல்லுப்பு எடுத்துகிட்டு இது ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தூவி விட்டீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து ஐஸ் கட்டி சேரவே சேராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் இது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.